மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தின் முதல்வர், நம் வெற்றி தலைவர் தளபதி உங்களை பார்க்க நம் ஈரோடு மாவட்டத்திற்கு வந்திருக்கிறார். இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் கே எஸ் மற்றும் தலைவரை காண கூடியிருக்கும் கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றியம், கிளைக்கழகம், வார்டு பகுதி மற்றும் சார்பணிகள், தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் கொள்கை தலைவர் பெரியாரின் மண்ணில் நம் வெற்றி தலைவர் தளபதி வந்திருக்கிறார். மங்களகரமான மஞ்சள் மண்ணில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் வந்திருக்கிறார். இனி எப்போதும் ஈரோடு தளபதியின் கோட்டை. தயார்படுத்திக் கொள்ளுங்கள் உங்கள் குடும்ப ஓட்டை. நண்பர்களே, நாம் இங்கு கூடியிருப்பது வெறும் கூட்டத்திற்காக அல்ல, ஒரு மாபெரும் மாற்றத்திற்கான தொடக்கத்திற்காக. தளபதியின் கரத்தை வளப்படுத்துவோம். ஒவ்வொரு வீட்டிற்கும் நம் கொள்கையை கொண்டு செல்லுங்கள். நாம் போடுவது வெறும் ஓட்டல்ல, தமிழ்நாட்டின் எதிர்காலத்தின் அஸ்திவாரம். தளபதியின் வழியில் தளபதியின் வெற்றிக்காக ஒன்றிணைவோம். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.